நன்றாக விளங்கிக்கோங்க, உலமாக்கள் செல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். எப்ப முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தார்கள் இந்த தஅவத்துடைய உழைப்ப விட்டுடுவாங்களோ, இந்த உம்மத்துல ஆக பயங்கரமான ரெண்டு விளைவுகள் உண்டா. எப்ப உழைப்ப விட்டுடுவாங்களோ, ஏன் இந்த உம்மத்துடைய சிறப்பு அல்லாஹ் இதுல வச்சிருக்கிறான், இந்த உம்மத்துடைய பாதுகாப்பை இதுல வச்சிருக்கிறான், இந்த உம்மத்துடைய பரிபூர்ணத்துவத்தை அல்லாஹ் இதுல வச்சிருக்கிறான். எப்ப இந்த உம்மத் இந்த உழைப்ப விட்டுடுவாங்களோ ரெண்டு விளைவுகள் உண்டாகும். அதுல முதலாவது தான் இந்த உம்மத் பரலான விடயங்களை விட்டும் மறைக்கப்பட்ட நிலைமையிலாகுவாங்க. பரலான விடயங்களும் தெரியாத நிலைமைக்கு உம்மத் தள்ளப்படுவாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தப்லீகுடைய உழைப்பு வாரத்துக்கு ஒரு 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 முப்பது அல்லது இருபது அல்லது நாற்பது வருடங்களுக்கு முன்னால யோசிச்சு பாருங்க, எந்த நிலைமையில இந்த உம்மத் தெரியும். உழைப்பு நூத்துக்கு நூறு விடப்பட்டு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எங்களுக்கு தெரியும் டர்க்கி இஸ்லாமிய நாடுகள் தான். ஆனாலும் நீங்க டாக்டர் அப்துல்லா கிட்ட கேட்டா, அவர் அங்க யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய நேரத்துல, கேண்டில ஸ்ரீலங்கன், அவர் படிக்கக்கூடிய நேரத்துல முழு டர்க்கிக்கும் தலப்பாவோட சுண்ணத்தான உடுப்போட தாடியோட இருந்த ஒரே ஒரு ஆள் அவர் தான் பகிரங்கமாக. அதுவும் அனுமதி கொடுக்கப்பட்டது ஃபாரினர் சுட்டி என்பதன் காரணமாக தவிர சுண்ணத்தின் காரணமாக அல்ல. நாடு இஸ்லாமாக இருக்கலாம், ஆனா இஸ்லாம் இல்லாம இருக்கு. சரளான விடயங்கள் மறக்கடிக்கப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. டியூனிசியால இருந்து இப்ப ஸ்ரீலங்காக்கு ஜமாத்கள் வந்திருக்கிறாங்க. நீங்க பேசி அவங்களோட பேசி பாருங்க. டூ தௌசண்ட் டென்ல வேர்ல்ட் கப் சவுத் ஆப்பிரிக்கால நடந்துச்சு. இந்த நேரத்தில் அங்க ஜமியத்துல் உலமா வரக்கூடிய ஃபாரினர்ஸுக்கு, முஸ்லிம்களுக்கு ஹலாலான சாப்பாடு, தொழுகைக்கு எல்லாத்துக்கும் ஏற்பாடு செஞ்சாங்க. டியூனிசியா நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மேல முஸ்லிம். டியூனிசியா டூ த்ரீ பர்சன்ட் தான் நன் முஸ்லிம். ஆனா சவுத் ஆப்பிரிக்கா வந்து ரெண்டு மூணு பர்சன்ட் தான் முஸ்லிம், ninety seven percent non Muslim. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், டியூனிசியால இருந்து வந்த அந்த மக்கள் போற நேரத்துல சொன்னது என்ன தெரியுமா? இந்த குரான்களை பிரதிகளை கொஞ்சம் எங்களுக்கு தரையலுமா? ஏன்? There is no easy access for us towards Quran. எங்களுக்கு குரான்களை லேசாக எடுத்துக்கொள்ளலாம். டியூனிசியா என்ற என்ன, ஜெய்தூனா என்ற யூனிவர்சிட்டி இருந்த நாடு. உலகத்துல ஆரம்ப கட்டங்கள்ல அந்த ஜெய்தூனா யூனிவர்சிட்டியில இருந்து முழு உலகத்துக்கும் உலமாக்கள் அனுப்பினாங்க. ஆனா இப்ப போயிட்டு கேளுங்க, உலமாக்கள் இல்லாத ஒரு நாடாக மாறப்பட்டு. எங்க உம்மத் உழைப்ப விட்டுடுவாங்களோ, குரான் இல்லாத நிலைமை, கலிமாவை மறந்த நிலைமை. அர்ஜென்டினாக்கு ஜமாத் போயிட்டு பாருங்க, முஸ்லிம்கள் கேட்டா நாங்க பரம்பரை அரபிகள் கிட்ட இருந்து வந்திருக்கிறோம், அரபிகள் ஃபேமிலி, ஆனா கலிமா தெரியாம இருக்கிறான். வீட்டுக்குள்ள வரக்கொள்ள அவங்களுக்கு கொடுக்கறதே அவங்களுக்கு கொடுக்கறதே ஆல்கஹால தான் கொடுக்கறான். சர்வ சாதாரணமாக பண்டியரிச்சு சாப்பிடுவாங்க. உழைப்பு விடுபட்டா ஹராம் ஹலால் தெரியாத நிலைமைக்கு உம்மத் போயிட்டு.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல ஹசன் ஃபரீத் மௌலவி ஜமாத் போது ரஷ்யாக்கு வந்த போறோம். என்ன தெரியுமா சொன்னாங்க? எங்களோட அதிகமான நேரங்கள் போச்சு முஸ்லிம்களுக்கு கலிமா படிச்சு கொடுத்து. ஏன் முஸ்லிம்கள் கலிமா மறந்துட்டாங்க? எப்ப உழைப்பு விடுபடுமோ உம்மத் பரலான விடயங்கள் இருந்து மறக்கடிக்கப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அதே மாதிரிதான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எப்ப உழைப்பு விடுபடுமோ ரெண்டாவது எங்களுக்கு நடக்கக்கூடிய பெரிய வீழ்ச்சி என்னென்றா, பாத்திலுக்கு முன்னால நின்று பிடிக்கக்கூடிய தாக்கத் இந்த உம்மத்துக்கு இல்லாம போயிடுச்சு. பாத்தில் மேலோங்கும் இந்த உம்மத்துடைய ஹக்கில் இருந்தாலும் கீழ் நோக்கும். ஏன் நின்று பிடிக்கக்கூடிய தாக்கத்து இல்லாம போய்த்திரும்? ஏன் தாவத்துடைய உழைப்பு இல்லாததின் காரணமா. ஒரு காலம் இருந்துச்சு முன்னூத்தி பதிமூணு பேர். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, முன்னூத்தி பதிமூணு பேர் ஆயிரம் பேருக்கு எதிராக யுத்தம் செய்வாங்க. மிலிட்டரி பவர் இருக்கல்ல, எக்கனாமிக்கல் பவர் இருக்கல்ல, மேன் பவர் இருக்கல்ல. பத்ருடைய யுத்தம் நடந்தது ரெண்டரை மணித்தியாலம் தான். ஹக்குக்கும் பாத்திலுக்கும் முடிவு செய்யற யுத்தம் ரெண்டரை மணித்தியாலம். ஆனா சஹாபாக்கள் நபி அவங்களோட இபாதத் முழு இரவும் இருந்துச்சு. சஹாபாக்கள் வந்து சொல்றாங்க, யார் சொல்ல போதும், யார் சொல்ல அழுந்தது, அல்லாஹ் வெற்றியை தருவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين. நீங்க எங்களுக்கிட்ட அழுந்து தொழுந்து கேக்குறீங்க, நாங்க உங்களுக்கு ஃபஸ்தஜாப லக்கும், நாங்க உங்களுக்கு பதில் தந்துட்டோம். நாங்க ஆயிரம் மலாய்க்காமார்கள், இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான் ஐயாயிரம் மலாய்க்காமார்கள் இறக்கினோம். யர்மூக்குடைய யுத்தம் மூணு லட்சத்தி நாற்பதினாயிரம் பேர், முஸ்லிம்கள் வெறும் முப்பத்தி நாலாயிரம் பேர். அல்லாஹ் வெற்றிக்கு மேல வெற்றியை தாரா. Thirty four thousand against three hundred forty thousand. Power ஈமான், அமலுடைய பவர். ஏன் தாவத்துடைய உழைப்பு இருந்துச்சு, ஈமான் கூவத்தாக இருந்துச்சு. மிஸ்ர்ல, ஈஜிப்ட்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருக்கிறாங்க. அவர்கிட்ட இருக்கிறதே நாலாயிரம் பேர் தான் முஸ்லிம்கள். ஒன் மில்லியன் மக்கள் வாராங்க. அந்த நாலாயிரம் பேரை மிஸ்ர்ல அப்படியே எடுத்து போடுறது. லெட்டர் எழுதுறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு, எங்களுக்கு போர்சஸ் கொஞ்சம் அனுப்புங்களே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாலாயிரம் பேர் அனுப்பிட்டு சொல்றாங்க, நான் எட்டாயிரம் பேர் அனுப்பியிருக்கிறேன். எட்டாயிரம் வந்தாலும் பன்னெண்டாயிரம் தான், அதுவும் போதுமா ஒரு மில்லியனோட யுத்தம் செய்யறதுக்கு? இவர் கணக்கு பார்த்து சொல்றார், மருவ நீங்க எட்டாயிரம் என்று சொல்றீங்க, நாலாயிரம் தான் அனுப்பியிருக்கிறீங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அனுப்பின ஜமாத்துல அதுல அதுல அஸ்வத் இப்னு மிரார் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. அதே மாதிரி நாலு சஹாபாக்களோட பேர்களை சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த நாலு பேர்ல ஒவ்வொருத்தரும் ஆயிரத்துக்கு சமம்.
ஆயிரத்துக்கு. அதான் நான் தைரியமா சொன்ன நாலாயிரம் அனுப்பி எட்டாயிரம் வந்திருக்குது. பயம் இல்லாம போங்கோ. அல்லாஹ் அந்த எட்டாயிரத்தை ஒரு மில்லியனுக்கு அல்லாஹ் மேலோங்க வச்சுட்டான். ஏன்? ஈமான் அமல். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எப்ப உம்மத் இந்த உழைப்பு விட்டுடுமோ ஈமான் அப்படியே கீழே போய்க்கிறது. எனவே பரலான விடயங்கள் தெரியாத நிலைமைக்கு தள்ளப்படும். ஹராம் ஹலால் ஒன்றுமே தெரியா. போலண்டுக்கு டாக்டர் ஃபயாஸ் எங்கட தெய்வ ஜனீம் சொல்றாங்க, நான் போலண்டுக்கு படிக்க போன நேரத்துல அங்க மக்கள் சர்வசாதாரணமாக முஸ்லிம்கள் பண்டியரிசி சாப்பிட்டு கொண்டிருந்தாங்க. இது சிக்ஸ்டீஸ் அல்ல, இது எயிட்டிஸ்ல எயிட்டிஸ்ல நடந்தது. மிங்கிளிங் சர்வசாதாரணமாக, ஆல்கஹால் சர்வசாதாரண முஸ்லிம்களுக்கு. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ், இப்ப உழைப்பு ஒவ்வொரு இடங்கள்ல ஆரம்பிக்கப்பட்டு எப்ப உழைப்பு ஆமாக நடக்குதோ மக்கள் ஹராம் ஹலால் பேன்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க, அமல் இபாதத்தின் பக்கம் சாஞ்சி கொண்டு போறாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எப்ப இந்த உம்மத் எதன் காரணமாக ஹைருல் உம்மா என்று சொல்லப்பட்டுச்சோ, இந்த உம்மத்துடைய கமாலியத்தை எந்த உழைப்புல அல்லாஹ் வச்சிருக்கிறானோ, இந்த உம்மத்தை நஷ்டத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு எந்த உழைப்பு நிபந்தனையா அல்லாஹ் போட்டானோ, அதுல இருந்து நாங்க தூரமாகிட்டோம் என்றா இந்த உம்மத் நாளுக்கு நாள் நஷ்டத்துலதான் விழும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எவ்வளவு பெரிய பசாத். நபி அவங்க மௌத்தாகிறாங்க, அந்த நேரத்தில் ஒரு கூட்டம் முர்த்ததாகுது, இஸ்லாத்திலிருந்து வெளியே போகுது. இன்னொரு கூட்டம் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தொழுவோம் ஜகாத் தர மாட்டோம் என்று சொல்றாங்க. இன்னொரு கூட்டம் மதீனாவை அட்டாக் பண்றதுக்கு தயாராகிறாங்க. இன்னொரு கூட்டம் போய் நபியோண்டு வந்து நான் தான் இப்ப அடுத்த நபி முகமதுக்கு போறோம் என்று சொல்றாங்க. இவ்வளவு பித்னாக்கள் மதீனால இருக்குது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி அவங்க எந்த ஜமாஅத்தை தயாரிச்சாங்களோ அந்த ஜமாத் போகதான் ஓணும் என்பதாக சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சஹாபாக்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல, இது பொருத்தமான நேரம் அல்ல, எவ்வளவு ஃபசாத் ஃபித்னாவுடைய நேரம், நாங்க இப்ப மதீனால இருக்கணும். இல்ல இல்ல, எல்லாம் மௌத்தாகி நபியுடைய மனைவி மார்களை அவங்களோட ஜனாசாவை கொண்டு போறதுக்கு யாரும் இல்லாம ஓனாய் எடுத்து கொண்டு போனாலும் இந்த ஜமாத்தை நிப்பட்ட மாட்டேன், ஜமாத் போகதான் ஒண்ணும் என்பதான். ஏன் எல்லாம் பிரச்சனைகளுக்கு தீர்வு நாங்க வெளியாகிறது தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ரப்புல் ஆலமீன் அந்த ஜமாத் வெளியாகுது, அந்த பொய் நபியுடைய பிரச்சனை அல்லாஹ் இல்லாமாக்குறான். அட்டாக் பண்ண இருந்தவங்களை அல்லாஹ் தோல்வடிக்க வைக்கிறான். அல்லாஹ் ஜகாத் கொடுக்க ஏழான்னு சொல்றவங்களை ஜகாத் கொடுக்க வைக்கிறான். அல்லாஹ் முழு நிலைமையும் அல்லாஹ் மாத்த வைக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எனவே ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் வெற்றியை வச்சிருக்கிறது இந்த தாவத்துடைய உழைப்புல தான்.